நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த வந்த வேகத்தை பார்த்துட்டு நீங்கள் என்ன நினச்சிப்பீங்க? அப்படியே சும்மா ஆக்ரோஷத்தில் போய் சட்டையை பிடிச்சி என்னடான்னு சொல்லிட்டு கேட்பான்னு நினச்சிப்பீங்க. ஆனால் அதுதாங்க இங்கே நடக்கல. அரவிந்த் வந்த வேகத்தில் உடனே போயிட்டு அப்படியே சும்மா அன்னிச்சு ஒரு பக்கம் சகல அப்படின்ற மாதிரி பாசத்தில் மாலையை கழுத்தில் போட்டு, இங்கே பாருங்க எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது, எனக்கு தெளிவாக புரிஞ்சிச்சு, மல்லிக்கு உங்கள் மேலே தான் உயிர், உங்களுக்கு மல்லி மேலே உயிருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் பண்ண ரியாக்ஷன் எல்லாமே வெண்பாவுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த ஒரு நல்ல தாய் வேணும். அந்த தாய் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரஞ்சிதமா. ரஞ்சிதம்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை, உங்கள் குழந்தைக்கு சிறந்த ஒரு தாய் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது நம்ம மல்லி மட்டும்தான். மல்லியை தவிர வேறு யாரு கூடயும் நீங்கள் திருமணம் நடந்தாலும் உங்கள் வாழ்க்கை நாசனமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மல்லி உங்களை தவிர வேறு யாரையும் மனசில் நினைக்கல. அதில் விஷம் குடிச்சா மல்லி யோசிக்கிறான், நான் எங்கடா விஷம் குடித்தேன், நீங்கள் தான்டா புது புது பொருளையே கிளப்புறீங்க, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைடா. உடனே நாகு அந்தான பக்கம் நின்று அடடடா நம்ம பண்ண வேலை கரெக்டாக அவங்க அண்ணனுக்கு வச்ச வெடி, ஆனால் அந்த தங்கச்சிக்கே வந்துருச்சு. எப்படியோ ஒன்று அவங்க அண்ணன் மயக்கு மட்டும் இருந்தால் கூட கல்யாணம் நின்றுச்சு இல்லையோன்னு தெரியாது. ஆனால் இப்போ சிறப்பாக நின்றுச்சு, சிறப்பாக நடந்துருச்சு, இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லைடா டோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷத்தில் தான் போயின்னு இருக்காங்க. இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. சரி இப்படி ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம விஜய் இருந்து இல்லை எனக்கு செட் ஆகாது சொன்னால் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கிட்ட சொல்கிறாங்க. இதோ பாருங்க விஜய், நான் சொல்கிறத சொல்லிட்டேன், இதுக்கு மேலே எல்லாம் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, என்னடா ஓவரா பண்ணிருக்க, சொன்னால் கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து வாடா போடா, என்னது வாடா போடாவா, ஆமாண்டா அப்படி தாண்டா பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பண்ணுறதுங்க குட்டி நண்டுக்கெல்லாம் கொடுக்க முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உடனே அந்த பக்கம் வந்து வெண்பா வந்து அம்மா வந்து இவ்வளோ நேரம் பேசினிருக்காங்க, என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை, போலீஸ் ஒரு பக்கம் வந்துடுறாங்க. உடனே சரி ஓகே திருமணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்கார வச்சு தாலியெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. சந்தோஷமாக ஒரு பக்கம் வாழ்த்திட்டு போகிறாங்க. சந்தோஷமாக சந்தோஷமாக இருங்கடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்குது. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான தொடரில் தாங்க அப்படியே சும்மா நாமளும் பயணிச்சுட்டு இருக்கோம். இதை பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது. எப்படியோ ஒன்றுடா குடும்பம் ஒன்று சேர்ந்துச்சுல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்டா, சந்தோஷமாக இருங்க, வாழ்க்கை போகிறா நிம்மதியாக இருங்க அப்படின்ற ஒரு பாராட்டோட நம்ம ஒரு பக்கம் இருக்கோம். சரி அது ஒரு பக்கம் போக நாகு இருந்துன்னு ஒரு பக்கம் எப்படியோ நம்மளுக்கு நிறைய காசெல்லாம் வரப்போகுது, சொத்தெல்லாம் வரப்போகுது, இந்த சம்மந்தம் முடிஞ்சிட்டேன்னா காசு பல்காக இருக்கும், அப்படி அப்படியே உருவியணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பான் தான் நாம் நினச்சோமே. எப்படியோ அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. இத்தனை நாள் அவளுக்கு கேடு கெட்டதா என்னென்னவோ பண்ணோம், இப்போ அவளுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச வாழ்க்கை அமைது, அது வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷம் தான், இதுக்கு மேலே அவளுக்கு தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசார நினைக்கிறாங்க. பாரா நம்ம நாகுவா இது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் வியப்பாகவும் இருக்குது. மறுக்கற மறுபக்கம் ரஞ்சித் வந்து என் வாழ்க்கையே போச்சு, என்ன வாழ்க்கையே நாசம் மாட்டேன், இனிமேல் என்ன யாரும் கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுதுன்னு இருக்கேன். இதை பார்க்கும்போது கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. என்னங்க பண்ணுறது, சும்மா இருக்கிற போதெல்லாம் சும்மா இருக்க மாட்டான். இப்போ வந்து ஓவராக சீன் போடுறா. இதுக்கு முன்னாடி ஏதோ நடக்காத மாதிரியும் ஏதோ நம்ம விஜய் தான் வா வா கல்யாணம் பண்ணிடலாம் வா வான்னு கூட்டம் மாதிரியும் அவங்க அம்மா வந்து அதுக்கு மேலே ஒரு பக்கம் ஐயோ மாப்பிள்ளை என் பொண்ணு வாழ்க்கையை நாசனம் பண்ணிட்டீங்களே, நீங்கள் நல்லா இருப்பீங்களா, நாசமாக போயிருங்க, உங்கள் குடும்பம் வளமுங்கம்மா, இதுக்கு தான் இங்கே வந்து அந்த கேள்வி இருந்துன்னு ஒரு பக்கம் என்னடா பேராண்டி இப்படி பண்ணிட்டே, ரா ராஜேஸ்வரி இருந்துன்னு ஒரு பக்கம் ஐயோ தம்பி என் பேச்சை கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அக்காவாது மயிராவது போடி அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி அடிச்சிடற ஒரு பக்கம். வாழ்க்கையில் நல்லது பண்ணாங்க நாலு பேர் இருக்கணுங்க, ஆனால் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு பத்து பேர் பின்னாடி சுற்றின்னு இருப்பாங்க.
அதை பற்றியெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற நம்ம பாட்டுக்கு முன்னேற்ற பாதையில் போயினே இருக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு ஒரு பக்கம் பிரைட்டாக போயினே இருக்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயினே இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.